பாருங்க, மஞ்சவால் தடியன், கலிங்க முரல், கடவுரால், மஞ்சப்பாறை, கண்ணாடிப்பாறை, உளவு பாறை, டியூனா பீஸ், சூறை மீன், செம்பாறை, செம்பாறை, கிளி மீன், தேங்காய் பாறை. அஞ்சாரம் பாருங்க, எவ்வளோ டெம்பராக இருக்கு பாருங்க. மீனை வெட்டினதுக்குள்ள உள்ள ரத்தத்தை பாருங்க அப்படி. இங்கிட்டு ஊளி மீன், திருக்க மீன், காரா மீன், வாவல், வாழை மீன், அயில மீன், வெலை மீன், பார்முட்டான், உருட்டு நகர, கனவா, இறாலு, நண்டு, இப்படி இன்னும் நிறைய வகைகள் மீன்கள் இருக்குது. இப்படி நீங்கள் நிறைய வெரைட்டியான மீன்கள்லாம் இங்கே நீங்கள் பார்க்கலாம். உங்கள் மீனவன் கடை நீங்கள் திருநெல்வேலி வந்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீ கட்டிங் சொல்லி சொன்னோம்ல, நீங்கள் உள்ளே போய் பாருங்கள். நீங்கள் என்ன மாடலில் கட் பண்ணி கேட்டாலும் உங்களுக்கு சூப்பராக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் உள்ளே போய் அதுக்கே
அப்படியே நம்பர் வைஸா வைக்கணும். நம்பர் வைஸா. அது எத்தனை இருக்கு அது? லைன் லைனா லைனா. அப்படியே நம்பர் வைஸா. நல்லா தள்ளி வைடா, தள்ளி வைடா. 40ல இருந்து அப்படியே வச்சுக்கோ. 40, 41ல இருந்து அப்படியே வச்சுக்கோ.
நான் ட்ரெயினா தமிழ்நாடு ட்ரெயின் அது வேற வேற பில்லு பில்லு.
டோக்கன் 32. 32. டோக்கன் 32.
சோனா ஃபுல்லாக வெட்டுறதா போதுமா?
இன்னைக்கு வந்து நம்ம உங்கள் மீனவன் கடைக்கு வந்துக்கிட்டு திருநெல்வேலியை சேர்ந்த நெல்லை ஹேப்பி கப்பல் அவங்க வந்திருக்காங்க நம்ம கடைக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம கடையில் மீன் வாங்கியிருக்காங்க. கண்டிப்பாக சமைச்சு அவங்க சேனல்லையும் போடுவாங்க, பாருங்க, வீடியோ பாருங்க.
கண்டிப்பாக இங்கே வாங்க. நம்ம நெல்லை மக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பயங்கரமான இடம் பார்த்துக்கோங்க. நானும் எப்படியோ நினச்சி வந்தேன் ஃபஸ்ட்டு. ஆனால் உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபிஷ் மியூசியம் இருக்குது பார்த்துக்கோங்க. அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. க்ளீன் பண்ணி கொடுக்குறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது வந்து வாங்குறதுக்கு. ஸோ கண்டிப்பாக நம்ம நெல்லை மக்கள் எல்லாருமே கண்டிப்பாக வந்து இங்கே மீன் வாங்குங்க.
எனக்கெல்லாம் நீச்சலே தெரியாது. என் வாழ்க்கையில இந்த மீனெல்லாம் நான் கடலுக்குள்ள குதிச்செல்லாம் பார்க்கவே மாட்டேன். ஆனா அப்படிப்பட்ட மீனெல்லாம் இன்னைக்கு வந்து அண்ணன் எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னது ரொம்பவே நல்லா இருந்தது. வந்து கண்டிப்பா விசிட் பண்ணுங்க.
ஆமாம், என்னென்னா நீச்சல் வந்து எனக்கு கடப்பாறை நீச்சல் மட்டும்தான் தெரியும். அண்ணன் சொல்லி கொடுத்தது.
இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம திருநெல்வேலியில் வந்துட்டு உங்கள் மீனவன் கடையில் தான் இருக்கிறோம். இதுக்கு வந்துக்கிட்டு நமக்கு கடைக்கு உங்கள் மீனவன் கடைக்கு கெஸ்ட்டாக வந்துக்கிட்டு நம்ம மீனவ பொண்ணு சுவி வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்ததில் நமக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறோம்.
தேங்க்யூண்ணா.
எப்படி இருந்துச்சு நம்ம கடையில் பார்க்கும்போது உங்களுக்கு?
உண்மையாவே உங்கள் மீனவன் கடைனாலே வேற லெவல் தான். அதுலயும் நம்ம திருநெல்வேலி கடை வந்து உண்மையாவே பங்கமா இருக்குது. ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குது. மீன் எல்லாமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்குது. ஸோ கண்டிப்பா எல்லாருமே திருநெல்வேலி உங்கள் மீனவன் கடையை விசிட் பண்ணி பாருங்க.
ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக மக்கள் வந்து உங்களுடைய சப்போர்ட்டை வந்து கொடுங்க. இன்னும் நம்ம நிறைய இடங்களில் வந்து வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கடற்கரையில் ரொம்ப பக்கமான இடத்துல வந்து நம்ம திருநெல்வேலியில தான் வச்சுருக்கோம் கடை. பொதுவாக நம்ம உங்கள் மீனவன் கடைனா கடலை விட்டு ஒரு 300 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கும். ஆனால் கடல்ல இருந்து ஒரு 50 கிலோமீட்டருக்கு பக்கத்தில் வச்சுருக்குன்னா நம்ம திருநெல்வேலி கடை. அதனாலயே நீங்கள் விலையாக பார்த்தாலுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் ஒரு கடற்கரையில் வாங்கினா என்ன விலை இருக்குமோ அந்த விலை, இல்லைன்னா அங்கேருந்து ஒரு 10 ரூபா 20 ரூபா கூட தான் இருக்கும். அவ்வளவுக்கு உங்களுக்கு பட்ஜெட்டுக்குள்ளேயும் கொடுப்போம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பரான மீனாக கொடுப்போம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். கடையெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு ஒரு மீன் கடை மாதிரி இருக்காது. எதுமோ ஒரு பைக் ஷோரூம் மாதிரி, ஒரு கார் ஷோரூம் மாதிரி நாங்கள் ரெடி பண்ணியிருப்போம்.